ஹாய் ஆல், அகெயின் ஒரு one K G brownie, half K G ragi brownie and half K G dark chocolate brownie. இந்த டார்க் சாக்லேட் ப்ரௌனி வந்துட்டு ஒரு பேபி ஆர்டர் பண்ணாங்க. அந்த க்யூட் வாய்ஸ்க்கு இங்கே ஒரு thanks சொல்லிக்கிறேன். Thanks உங்களோட ஆர்டருக்கு. ஒவ்வொரு தடவை நம்ம பண்ணும்போதுமே அஹ், எப்படி வருமோ அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பயம் இருக்கும். ஸோ லுக் அட் this, நல்லா இருக்குல்ல? உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அது எவ்வளோ ஃபஜ்ஜியாக இருக்குது அப்படின்னு. பண்ணாமல் கொடுங்க, இல்லை கட் பண்ணி கொடுங்க, அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை. ஜஸ்ட்டு எனக்கு ஒரு ஹாஃப் கேஜி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டேன். இந்த ராகி ப்ரௌனியுமே நல்லா வந்துருந்தது. பயங்கர ஃபஜ்ஜியாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஏன் வந்துச்சுன்னே தெரில. இந்த மாதிரி ராகி ப்ரௌனி எனக்கு வரல. ஒரு மாதிரி கேக்கி கன்சிஸ்டன்சியில் தான் இருந்தது. ஆனால் இப்போ இது ஏன் இப்படி வந்தது அப்படின்னு நானே யோசிச்சுட்ருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி பைட்ஸாக வந்து கட் பண்ணிவிட்டு, ரெண்டு பைட்ஸை வந்து two hundred grams two hundred grams weight பார்த்துட்டு ரெண்டு பாக்ஸில் நம்ம பேக் பண்ணியாச்சு. அப்புறம் பேபி வாய்ஸ் கிளைண்ட் கேட்ட இந்த டார்க் சாக்லேட் ப்ரௌனியை வந்து இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம பேக் பண்ணியாச்சு. நமக்கு மீந்தது என்னவோ இந்த மூணு பீஸ் தான். உங்களுக்கும் ப்ரௌனி ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.